ஆண்டவர் எதுக்கு தான் என்னை இங்கே கொண்டு வந்தாருன்னே தெரியல. பல நேரத்தில் கர்த்தர் உங்களை, நீங்கள் ஆண்டவருக்கு தான் காத்திருப்பீங்க. காத்திருந்து, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், காத்திருந்து ஒரு திருமணம் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் போகிற இடம் இருக்குல்ல, அது இருளாக இருக்கும், அந்தகாரமாக இருக்கும். இப்போ நாம் என்ன சொல்லுவோம்? கர்த்தர் எதுக்காக என்னை இப்படி அனுமதிச்சார்? ஒருவேளை தேவ சித்தம் இல்லையோ, ஒருவேளை ஆண்டவர் வந்து என்னை இங்கே கொண்டு வந்து இப்படி பிடிச்சி கொடுத்துட்டாரோ, நான் ஏன் இப்படி நடந்தது, எதுக்காக இப்படி நடந்தது? ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? எனக்கு தெரியாமல் இது நடக்கலை, நான் நினச்சிருந்தா அதை என்ன பண்ணியிருப்பேன், நடக்கும் போதே தடுக்க என்னால் முடியும். பாபேல் கோபுரத்தை கட்டுறதை தடுத்த நான் உன் குடும்பத்தை கட்டுறதை தடுக்க மாட்டேனா? அவ்வளோ பெரிய கோபுரத்தை தடுத்துட்டேன், உனக்கு ஒரு கல்யாணம் நடக்கும் போது அதை தடுக்க மாட்டேனா? தடுக்க முடியாதா? ஆண்டவர்கிட்ட அப்படி ஒரு வழியே இல்லையா? ஆண்டவர் நினைச்சாருன்னா எதை வேணாலும் செஞ்சிருவார். சர்வ வல்லமை உள்ள தேவன். சீரியர் பாளையத்தையே ஒரு நாள் நைட்டில் க்ளோஸ் பண்ணி அமுச்சு விட்டாரு. உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறத தடுக்க மாட்டாரா? ஏன் அனுமதி கொடுத்தாரு? ஒரு காரணம் நான் சொல்றேன். இது ஒரு ஒரு காரணம், ஒரு வகையான காரணம். அங்கே இருள் இருக்கிறது என்று கர்த்தருக்கு தெரியும். ஆனால் நீ போனால் எனக்கு ஆறுதல் செய்தி அந்த குடும்பத்திலிருந்து கொண்டு வருவாய் என்கிற நம்பிக்கையில் நான் உன்னை அங்கே அனுப்பி வைத்திருக்கிறேன். You can change that family. உன்னால் அந்த குடும்பத்தை மாற்ற முடியும். ஐயோ இங்க பயங்கர அந்தகாரம், பிரச்சனை, போராட்டம், இங்க இருக்கவே முடியாது. கர்த்தர் சொல்றார், தெரியும் எனக்கு, தெரிஞ்சுதான் உன்னை கொண்டு போய் நடுவில் உட்கார வச்சிருக்கிறேன். ஏன் நடுவில் உட்கார வச்சிருக்கிறேன்? அந்த இடம் தப்பா இருக்கு. ஆனா ஒரு நாள் நான் வரும்பொழுதோ அல்லது நீ என்னிடத்தில் வரும்பொழுதோ ஒரு ஆறுதல் செய்தி வரும், அந்த முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு விட்டது என்று கர்த்தர் உன் மூலமாக அந்த செய்தியை கொண்டு வருவார். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை அனுப்பி வச்சிருக்கிறார். கர்த்தர் எல்லா இடத்தையும் இப்ப பாருங்க, ராணுவத்தை எங்க அனுப்புவாங்க? கண்டிப்பா எங்க பிரச்சனை இருக்குதோ அங்க ராணுவம் இருக்கும். எங்க பார்டர் பிரச்சனை இருக்குதோ அங்க ராணுவம் கண்டிப்பா இருக்கும். தேடி பிடிச்சி அனுப்புவாங்க. இப்ப மணிப்பூர்ல போய் பாருங்க, முழுக்க ராணுவம் இருக்கு. எதுக்கு அங்க அனுப்புறாங்க? பேட்ச் பேட்சா போயிட்டு இருக்கு ராணுவம் இப்ப எல்லா பக்கத்துல இருந்தும். எதுக்கு போகுது? பிரச்சனை இருக்கு, அதனால ராணுவம் போகுது. கர்த்தர் எதுக்கு என்ன அனுப்புறாரு? பிரச்சனையே இல்லாத இடத்துல சுமூகமா சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன அனுப்புறாரா? அதுக்கு தானா? அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு எதுக்கு அனுப்புறாரு? அங்க போன உடனே கானான் தேசத்துல என்ன பண்ணிருக்கணும் ஆண்டவர்? போங்க, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன், என்ன இருக்கு, நீங்க உள்ள போய் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீடை தேடி பிடிச்சி அட்ரஸை கண்டுபிடிச்சி வாழ வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அப்படியே எல்லா வீடும் கட்டி அட்ரஸை போட்டு வச்சிருக்கிறேன். ரூபன் கோத்திரத்துக்கு மூத்த பையனுக்கு பேர் போட்டு வச்சிருக்கேன், நீ போய் உள்ள உட்காந்து அப்படியா சொன்னாரு. நீ போய் வசனம் வாசிங்க, அழகா இருக்கும் பாருங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு வசனம் வாசிங்க பார்ப்போம்.
கானான் தேசத்தில் நடந்த சகல யுத்தங்களையும் அறியாதிருந்த இஸ்ரவேலராகிய அனைவரையும் சோதிப்பதற்காகவும், இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறியும்படி பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யாரென்றால்.
அப்ப கர்த்தர் ஒன்றும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாலாம் வைக்கல கானானே.
பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், ஆசீர்வாதமான தேசம்தான், தலைமுறை தலைமுறையாய் நீ குடியிருக்க போற தேசம்தான். கர்த்தர் அப்படித்தான் பிடிச்சி கையில கொடுக்குறாரு. ஆனா உள்ள போனா கர்த்தர் சில ஜாதிகளை விட்டு வைத்திருக்கிறார். எதுக்கு? எதுக்கு விட்டு வச்சிருக்கிறாரு? சண்டை போடுறதுக்கு. எதுக்கு சண்டை போடணும்? நீ யுத்தத்துக்கு பழக்க வைப்பதற்காக. கர்த்தர் எதை ஒரு காரியத்தையும் நம்மை அனுப்பும் பொழுது இப்ப என்ன வரும்? ஒரு காலகட்டம் வரும், எல்லா ஜனங்களையும் துரத்தியாகி விட்டது, தேசம் வசமாகி விட்டது, எல்லைகளை சுதந்திரித்து விட்டோம் என்கிற நல்ல செய்தியை இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டு வருவார்கள் என்கிற நம்பிக்கை தேவனுக்கு இருந்தது. கர்த்தர் விரும்புகிறது அதுதான். God send you to the particular place. குறிப்பிட்ட இடத்துக்கு உன்னை அனுப்புகிறார். எதுக்கு? சொபிஸ்டிகேட்டடா வாழ்றதுக்கு இல்ல. கர்த்தர் யுத்தத்துக்கு பழக்க வைப்பார். எதுக்கு உன்னை அங்க அனுப்புகிறார்? நீ போய் அந்த இடத்தை சரி பண்ணி எனக்கு ஒரு ஆறுதலான செய்தியை கொண்டு வருவாய். அங்க இருக்கிறவர்களை நீ எனக்காக திருப்பினாய், எனக்காக மாற்றினாய். அந்த இடம் மாறிவிட்டது. ஒரு பெரிய கம்யூனிச தேசத்துல ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் அனுப்புகிறார். அனுப்புனா அந்த தேவ மனுஷன் போகும்போது கர்த்தர் சொல்றாரு, நூறு பைபிள் எடுத்துட்டு போன்னு சொல்லி. பைபிள் உள்ள வச்சிருந்தாலே அவனுங்க கொன்னுடுவாங்க. அப்படி ஒரு தேசம். நூறு பைபிள் எடுத்துட்டு போன்றார் ஆண்டவர். எப்படி எடுத்துட்டு போறது? ஆண்டவர் சொல்றாரு, பெட்டியில வச்சு எடுத்துட்டு போ. வெறும் பெட்டியில எடுத்துட்டு போ. ஆண்டவர் லீட் பண்றார். இவர் பெட்டியில வச்சு அப்போ உள்ள ஒரு கார்ல பின்னாடி டிக்கியில வச்சு கொண்டு போறார். போகும்போது இவருக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னா இவர் எங்கேயும் மறைச்சு வைக்கல, ஒன்றும் வைக்கல, நார்மலாக பெட்டியில வச்சு கார்ல வச்சிருக்கிறார். இப்போ ஆண்டவர் சொல்றாரு போ. அங்கே போய் நிறுத்துறாங்க, செக் போஸ்ட்ல நிறுத்துறாங்க. காரை ஃபுல்லாக செக் பண்றாங்க. இவர் கார்லயே உட்காந்துருக்காரு. சோத்திரம் சோத்திரம் மனசுல சொல்லிட்டு இருக்கிறார். போய் திறக்கிறாங்க, பார்க்குறாங்க, பெட்டியை திறக்கிறாங்க, திருப்பி பெட்டியை மூடுறாங்க, காரை மூடுறாங்க. சரி போங்க சார். என்னடா நடந்துச்சு, என்ன நடந்துச்சு? உள்ளே போய் பார்த்து இவர் போய் இறங்குறாரு, பைபிள் அப்படியே இருக்கு. இவர் ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ உள்ள. இவருக்கு பெரிய சந்தோஷம். ஓ, ஆண்டவர் பைபிளை மறைச்சு நம்மளை கூப்பிட்டு வந்திருக்கிறாரு, மிராக்கல் அப்படின்னு. உள்ளே போய் அங்கே ஆண்டவர் சொன்ன ஆட்களுக்கெல்லாம் பைபிள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாம் பண்ணால் இவரை பிடிச்சி விட்டாங்க, சுவிசேஷம் சொன்னாருன்னு. இவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, பைபிளை மறைச்ச ஆண்டவர் நம்மளையும் மறைப்பார். சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க. ஆண்டவரே பைபிளையே மறைச்சி மொத்தமாக கூப்பிட்டு வந்து எதுக்கு இவனுங்கிட்ட என்ன பிடிச்சி கொடுக்கத்தானா? சில நேரத்தில் ஆண்டவர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அமைதியாக இருப்பார். நீங்கள் கேட்குற நேரத்துக்கெல்லாம் பதில் உடனே வராது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற நேரத்துக்கு இதோ என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேனுங்கிற சத்தம்லாம் ஒன்றும் கேட்காது, அமைதியாக இருக்கும். இவரும் எதுக்கு ஆண்டவர் என்ன பிடிச்சி கொடுத்தீங்க, பைபிளெல்லாம் காப்பாற்றுனீங்க, என்ன பிடிச்சி கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சாரு. உள்ளே வச்சாங்க, அடித்தாங்க, போட்டு ஒரு மாசமாக உள்ளே இருக்காரு. அப்பொழுது ஒரு ரஷ்ய அதிகாரி வந்து கேட்டான், எதுக்கு இந்த மாதிரி அடி வாங்குற, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, எதுக்கு நீ இப்படி பண்ணணும், இந்த இயேசு உனக்கு அப்படி என்னத்தான் பண்ணார், இந்த ஒரு மாசமாக நாங்கள் உன்னை அடிக்கிறோம், உன்னை காப்பாற்றினாரா அப்படின்னும் போது இவர் இவருடைய சாட்சியை அவருக்கு சொல்ல தொடங்கினார்.
அந்த அதிகாரிக்கு சொல்ல தொடங்கினார். அந்த அதிகாரி கொஞ்சம் கொஞ்சமாக இவனோடு டெய்லி பேச ஆரம்பித்தான். டெய்லி வந்து கடைசியில் அந்த அதிகாரி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். அந்த அதிகாரி இவர் கையாலே ஞானஸ்நானம் எடுத்தார். கர்த்தர் சொன்னார், இதுக்கு தான் உன்னை நான் பிடிச்சி கொடுத்தேன், எனக்கு தெரியும் நீ திரும்பி வரும்போது எனக்கு ஒரு நல்ல செய்தியை நீ கொண்டு வருவாய் என்று சொல்லி. நான் அனுப்புகிற இடம் ராங் பிளேஸ் தான், நான் அனுப்புகிற இடம் தப்பான இடம் தான். உங்க எக்ஸ்பெக்டேஷன் எது வேணாலும் இருக்கும். ஓ, நான் போற இடம் அப்படி இருக்கும், நான் போற இடம் இப்படி இருக்கும், அது பாலும் தேனும் ஓடுற தேசம். ஆமா, பாலும் தேனும் ஓடுற தேசம் தான் கையை பிடிச்சி கொடுப்பாங்க. உள்ள போனா ராட்சதர்கள் இருப்பாங்க. என்ன ஆண்டவரே ராட்சதர் இருக்கிறான், நான் தான் விட்டு வச்சிருக்கிறேன். ஏன்? கொஞ்சம் யுத்தத்துக்கு உன்னை பழக்க வைக்க வேண்டி இருக்கிறது, உனக்கு பொறுமையை சொல்லிக் கொடுக்க வேண்டி இருக்கிறது, உனக்கு அமைதியை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? ராட்சதனை ஜெயிக்கிறதுக்கு பதிலாக நம்ம ராட்சதனா மாறிடுறோம். ராட்சதன் நம்மளை பார்த்து பயப்படுறான். நம்மளை ஆண்டவர் எதுக்கு அனுப்பி வச்சாரு? அங்கிருந்து நல்ல செய்தியை கொண்டு வருவோம். நம்ம போய் நம்ம நடந்துக்கிற விதம் கேட்டா என்ன சொல்றது? இவங்களோட வாழவே முடியாது, இவங்களோட இருக்கவே முடியாது. ஆண்டவர் சொல்வார், இல்லை நீ இரு. ஏன் இரு? இரு, நீ அங்க இரு, முதல்ல நீ மாறு, உன் மூலமாய் அந்த இடம் மாறும், ஒரு நாள் மொத்தமும் மாறி இருக்கும். சில நேரத்தில் கர்த்தர் சிலரை விட்டு வைக்கிறது யுத்தத்துக்கு பழக்க வைக்கிறதுக்கு. ஆண்டவர் நம்மளை ஒரு குடும்பத்துக்கு அனுப்புறது, ஒரு வேலைக்கு அனுப்புறது, ஒரு இடத்துக்கு அனுப்புறது, அதை உடைச்சிட்டு வர்றதுக்கு இல்லை, அதை கட்டி கொண்டு கொண்டு வருவதற்கு. கண்டிப்பாக அங்கே ராங் பிளேஸ் தான் இருப்பாங்க, ராங் பர்சன் தான் இருப்பாங்க. அவர் பிலிப்பியருக்கு எழுதும்போது அப்படிதான் சொல்றாரு, எனக்கு அங்கே நிலைமை என்னன்னு தெரியாதுப்பா, ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும் திமோத்தேயுவை பற்றி, உங்களை சரி பண்ணி திரும்பி வரும்போது எனக்கு ஆறுதல் செய்தி தான் கொண்டு வருவான். நான் கொரிந்தியர்கிட்ட வரும்போது தப்பான செய்தியை கேட்டேன், கலாத்தியர்கிட்ட வரும்போது தப்பான செய்தியை கேட்கிறேன், கொரிந்தியருக்கு வரும்போது உபதேசத்தில் மாறி போகிறார்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறேன், கலாத்தியருக்கு எழுதும்போது இவ்வளவு சீக்கிரம் நீங்கள் மாறி போவீர்கள் நான் எதிர்பார்க்கவில்லைன்னு சொல்றான். ஒவ்வொரு இடத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய நியூஸ் எனக்கு ராங் நியூஸா இருக்கு, ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, பிலிப்பிலிருந்து வரும்போது நல்ல நியூஸ் வரும். ஏன்னா பிலிப்பை குறித்து எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தெரியாது, திமோத்தியோவை குறித்து எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவன் நான் அனுப்பி வைத்தால் திரும்பி வரும்போது சரியாகத்தான் கொண்டு வருவான். சில இடத்தெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன் இருந்தால் ஆஃபீஸில் ஒரு பர்டிகுலர் பர்சன் அனுப்பி வைப்பாங்க, பர்டிகுலர் பர்சன் அனுப்புவாங்க. அவங்க நம்பி அந்த மேனேஜ்மெண்ட்டோட நம்பிக்கை என்ன தெரியுமா? அந்த ஆள் போனால் என்ன பண்ணுவான்? கன்ஃபார்மாக சரி பண்ணி கூட்டிகிட்டு வருவான். அவன் சால்வ் பண்ணிடுவாங்க பிரச்சனையை. அதுதான் மேனேஜ்மெண்ட் அவன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. அதே நம்பிக்கை இயேசுவின் மேலே பரலோகம் வச்சிச்சு. முழு பூமியும் கெட்டு போய் கிடக்குது. இப்போ என்ன செய்யலாம்? கடைசியாய் குமாரனை அனுப்புவோம். ஏன்? அவர் கண்டிப்பாய் சரி பண்ணி விட்டுத்தான் பூமியை விட்டு மேலே வருவார். இயேசுவும் அதே வேலையை சரியா செஞ்சுட்டு வந்தார். திரும்பி வரும் பொழுது பூமி அனைத்தையும் மாற்றி இருந்தார். எல்லாவற்றையும் அவர் சரி பண்ணி வச்சிருந்தார். அவர் குமாரன் கொண்டு போய் ராஜ்யத்தை பிதாவின் கையில் ஒப்படைத்தார்னு வசனம் சொல்லுது. அவர் இழந்து போனதை ரட்சித்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டார். முதலாவதாக நம்மை கர்த்தர் அனுப்புகிற நோக்கம் எதுக்கு? கர்த்தருக்கு ஆறுதல் கொடுப்பதற்கு. நீங்க போகிற இடத்துல இருந்து கர்த்தருக்கு ஆறுதலான செய்தி தான் வரணும்.
திருப்பியும் சொல்றேன், நீங்க அனுப்புகிற இடம், கர்த்தர் உங்களை அனுப்புகிற இடம் பர்ஃபெக்ட் கிடையாது, ராங் பிளேஸாக இருக்கும். ஆனால் அவருக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, அதை நீங்கள் சரியாய் மாற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரையும் கர்த்தர் இணைக்கிறாரு. ஆனால் வர்ற இடம் ரெண்டும் எப்படி இருக்கும்? ராங்காக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ண அந்த இடம் என்ன ஆகும்? சீக்கிரம் சரியாயிரும். ஒரு ஆள் சரி பண்றதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணா சீக்கிரம் சரியாயிரும். அவ்வளோதான் விஷயம்.